அவருக்கும் எனக்கும் இடையிலே ஏதாவது வேறுபாடு வரும் பொழுது அவர் அதை மிக எளிமையாக அதை தீர்த்து வைப்பார். 86 நடந்த ஜாக்டி போராட்டத்தின் போதுதான் கேசவனோடு எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த போராட்டத்தின் போது அவர் போடுகின்ற சில, அவர் வெளியிடுகின்ற சில துணுக்குகள், கையேடுகள், கைப்பிரதிகள், அதிலெல்லாம் அவர் எழுதுகின்ற வாசகங்கள் மிகவும் கவிதை திறன் உடையவையாக இருக்கும். நீங்கள் நெருப்பை பொட்டலம் கட்ட முடியாது என்று எழுதுவார். அதாவது இயக்கங்களை நீங்கள் சிதறடித்து விட முடியாது என்பதை அவர் மிக அழகாக நீங்கள் நெருப்பை பொட்டலம் கட்ட முடியாது என்று எழுதுவார். அதே மாதிரி ஆசிரியர் இயக்கம் அந்த போராட்டம் முடிகிறது. அந்த போராட்டத்தில் என்னவெல்லாம் நடந்தேறின, அந்த போராட்டம் மக்களுக்கு, அந்த போராட்டத்திலே ஈடுபட்டவர்களுக்கு எவ்வளவு பயன் விளைந்தது, அந்த போராட்டத்தை பற்றிய இயக்கத்திலே போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய எதிர்வினை என்ன என்பதை அவர் தொகுத்து சொல்லிக் கொண்டிருந்த போது அவர் ஒரு வாசகத்தை சொன்னார். அதை எப்பொழுதுமே என்னால் மறக்க முடியாது. போராட்டத்தில் ஈடுபட்ட வீரர்கள் எல்லோரும் என்ன கேட்கிறார்கள் என்றால், போராட்டம் மிக நன்றாக நடந்தது, ஆனால் அதில் பலன் அதிகமாக கிடைக்கவில்லை என்பதை அவர் மிக அழகாக விறகு எரிந்த அளவுக்கு ஏன் தண்ணீர் கொதிக்கவில்லை என்று எல்லோரும் கேட்கிறார்கள் என்று சொன்னார். அந்த வாசகத்தை என்னால் எப்பொழுதும் மறக்கவே முடியாது. எனவே கேசவன் நாங்களெல்லாம் பணியாற்றிய அந்த காலம் கிட்டத்தட்ட 75லிருந்து ஒரு 86 ஜாக்டி போராட்டத்தோடு பெரும்பாலும் வந்து ஆசிரியர் போராட்டங்கள் வந்து அந்த அல்லது 2003 எல்லாரையும் ஒன்றாக வீட்டுக்கு அனுப்பினார்கள். அப்போ ஆனால் கூட அந்த போராட்டத்தை விட 86 போராட்டம் மிக எழுச்சியான போராட்டமாக இருந்தது. எங்களுக்குள்ளே இப்பொழுது தம்பி சொன்னது மாதிரியாக எங்களுக்குள்ளே அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததில்லை. நாங்கள் வகுப்பிற்கு செல்ல வேண்டும் என்றால் எந்த வகுப்பிற்கு போகிறோம், அதை பற்றி என்ன பேச போகிறோம், எப்படி பேச போகிறோம், எப்படி வகுப்பெடுக்க போகிறோம் என்பதை பற்றி தான் நாங்கள் அதிகமாக பேசிக்கொண்டிருப்போமே தவிர, நீ ஏன் அந்த வகுப்பிற்கு போகவில்லை, நான் ஏன் அந்த வகுப்பிற்கு போக வேண்டும், எனக்கு ஏன் இந்த பாடம் போட்டீர்கள், எனக்கு ஏன் மூன்றாவது மணி போட்டீர்கள் என்றெல்லாம் நாங்கள் அப்பொழுது பேசியதே இல்லை. ஆனால் 86க்கு பின்னாடி வந்த ஒரு ஆசிரிய சூழல் வந்து மிகவும் மாறுபட்டதாக இருந்தது. நீங்கள் எனக்கு எப்பொழுதும் 5வது மணி வகுப்பு போடுங்கள், ஏனென்றால் நந்தனத்துல 5வது மணி நடக்கவே நடக்காது.
எனவே எனக்கு ஏன் அல்லது முதல் மணி போடுங்கள் அல்லது ஐந்தாவது மணி போடுங்கள் என்பார்கள். முதல் மணி ஏன் போடணும் அப்படின்னா அப்ப மாணவன் வந்தே இருக்க மாட்டான். எனவே மாணவர்கள் வராத நேரத்தில் எங்களுக்கு வகுப்பு கொடுங்கள் என்று கேட்கிற அளவிற்கு ஆசிரியர்கள் வந்து தரம் வந்து குறைந்து போயிருந்தது. எனவே கேசவனை பற்றி இப்பொழுது நாம் நிறைய பேசிக் கொண்டிருந்தோம். கேசவனுடைய ஆராய்ச்சியில் முதன்மையானது என்ன என்றால் எதையும் முழுமையாக பார்க்க வேண்டும். துண்டு நமக்கு வேண்டியதை ஒரு கவிஞனிடத்திலே போய் பார்க்க கூடாது. இங்கே நாம் அப்படி பழக்கப்பட்டிருக்கிறோம். பாரதி என்றால் அவன் மகாகவி, பெரியார் என்றால் அவர் தந்தை பெரியார், சிங்காரவேலர் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சி. இப்படி வந்து நாம வேண்டுமென்றே ஒவ்வொருவரையும் தனித்தனியாக துண்டு துண்டாக நமக்கு வேண்டியதை மட்டுமே பார்க்கிறோம். அல்லது ஒருவனை எடுத்துக்கொண்டால் அவரிடத்தில் நமக்கு வேண்டாததை பார்க்கிறோம். அப்படி பார்க்க கூடாது என்பதுதான் வந்து கேசவனுடைய ஆராய்ச்சியாக இருந்திருக்கிறது. ஆனால் அவருக்கு பின்னாடியும் கூட இன்றைக்கெல்லாம் கூட அந்த மாதிரி ஒரு அகவயமான ஆராய்ச்சி மனப்பான்மை தான் தமிழகத்தில் இருக்கிறது. தமிழ் சூழலில் அப்படிப்பட்ட ஒரு அகவயமான ஆராய்ச்சி இருக்கிறது. அந்த ஆராய்ச்சி முறையை நாம கைலாசபதி போன வானமாமலை, கேசவன் போன்றவர்கள் எல்லாம் உடை தெரிந்தார்கள். அப்போ பாரதியை பற்றி பெரியாரை பற்றி எல்லாம் மிக கராரான விமர்சனத்தை வைத்தார். அதற்கு அவர் எடுத்துக்கொண்ட அவருடைய கொள்கை காரணமாக இருந்தது. நான் இந்த மாதிரி இந்த ஆராய்ச்சிகளை எல்லாம் பற்றி பேசும் பொழுது என்னுடைய இந்த இவருடைய கங்காதரனுடைய ஆராய்ச்சிக்கு வழிகாட்டியாக இருந்தவரும் என்னுடைய ஆராய்ச்சிக்கு வழிகாட்டியாக இருந்தவரும் முனைவர் சுதந்திரமுத்து அவர்களிடத்திலே நேற்று பேசிக் கொண்டிருந்த பொழுது அவரால் கேசவனை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சொல்ல முடியும். அவரிடத்தில் நான் சில கேள்விகளை கேட்டேன். நீங்கள் ஏன் பேசவில்லை, நீங்கள் தானே அங்கே பேசியிருக்க வேண்டும், என்னை போய் கூப்பிட்டு இருக்கிறார்களே என்று சொன்ன போது அவர் என்ன சொன்னார், நான் நிறைய கேள்விகளை அவரிடத்திலே எழுப்பினேன், அவர் அதற்கு மிக அழகாக பதில் சொன்னார். அப்ப இந்த பதில்களை தொகுத்து சொல்லுவதுதானே அங்கே ஒரு பேச்சாக இருக்கும் என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், இப்படி கேள்வியாக கேட்டால் என்னால் சொல்ல முடியும், ஆனால் பேச்சாக இருந்தால் என்னால் பேச முடியாது என்று சொன்னார். அதனால் இங்கே அவையினருடைய அனுமதியோடு நான் கேசவனை பற்றிய அறிமுகத்தை அவரிடத்தில் இருக்கிற கேள்விகளாக நான் கேட்டு அவருடைய பதிலாக, ஆனால் ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டோம், மிக சுருக்கமாக ஆனால் மிக அழகாக அந்த நாம் எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் மேடையிலே இருப்பவர்கள் பேசுவது கீழே இருப்பவர்கள் கேட்பது என்பதை விட மேடையிலே இருப்பவர்கள் கேட்பது கீழே இருப்பவர்கள் பேசுவது என்று இருப்பது வந்து அது கூட ஒரு மாற்றம் தானே. எனவே பேராசிரியர் ஐயா அவர்களிடத்திலே கேட்கிறேன், பாரதியை ஏன் அவ்வளவு கராராக அவர் விமர்சனம் செய்கிறார்? பாரதியோட காலத்துல கம்யூனிசம் என்பது வந்து எந்த அளவுக்கு அவருக்கு கிடைத்திருக்க முடியும்? அப்படி வந்து ஒரு கம்யூனிஸ்ட் இல்லை என்று சொல்லுவது வந்து கேசவனுக்கு ஏன் அப்படிப்பட்ட ஒரு தேவை ஏற்பட்டது? இந்த மூன்று கேள்விகளுக்கும் அவரை விடை சொல்லும்படி கேட்கிறேன்.
எந்த சிக்கல்ல மாட்டக்கூடாதுன்னு நினைச்சோன்னா அந்த சிக்கல்ல மாட்ட. பொதுவாக கேசவனுடைய அணுகுமுறை என்பது அபிப்பிராய வீக்கங்களை நீக்குவது என்பது. பொதுவாக இங்கே அபிப்பிராய வீக்கம் தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்கிறது. ஒருவரை பற்றி ஒரு கருத்து நிலைப்பட்டு விட்டால் அந்த கருத்தை சரியாக புரிந்து கொள்ளாமலோ அல்லது அந்த கருத்தினுடைய பின்புலத்தை புரிந்து கொள்ளாமலோ அப்படியே தங்களுக்குள்ளேயே கருத்தாக ஆக்கி கொண்டு தங்களுடைய கருத்தாக சொல்லுகின்ற ஒரு பழக்கம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. ஆக மகாகவி என்று அவரை ஒருவர் சொல்லிவிட்டால் தொடர்ந்து மகாகவி என்று எல்லோருமே சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. அதே போன்றுதான் பெரியாரை பற்றிய கருத்துக்களும். இந்த கருத்துக்களை கேசவன் அவர்கள் உடைக்க கருதுகிறார் என்று நான் நினைக்கிறேன். இந்த உடைப்பு என்பது அவருக்கு அந்த மார்க்சிய தத்துவத்திலிருந்து வந்த ஒரு வலு என்று சொல்ல வேண்டும். அது வலுவாகவே அவர் செய்கிறார். இன்னும் சொல்ல போனால் பாரதியை பற்றி அவர் கராராக சொன்னதற்கு காரணம் ஏற்கனவே இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டதை போல பாரதியை பற்றிய ஆராய்ச்சியை அவர் மேற்கொண்டார். அந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ளுகிற காலத்திலே பாரதியை பற்றிய ஒரு பரவலான வாசிப்பு அவருக்கு இருந்தது. அந்த வாசிப்பின் அடிப்படையிலே பாரதியை மதிப்பிட்டு சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற போது பாரதியை பற்றி பொதுவாக என்ன ஒரு கருத்து இருக்கிறதுன்னு சொன்னால், பொது உடைமை என்று சொல்லியே அவன் தான் முதன் முதலாக சொன்னான் என்பதும், ரஷ்ய புரட்சியை வரவேற்று ஆகா என்று எழுந்தது பார் என்றெல்லாம் அவன் பாடினான் என்று சொல்லுவதும் ஒரு மரபாக இருந்து வந்த ஒரு சூழ்நிலையில் இதையெல்லாம் மறுக்க விரும்புகிறார் கேசவன். ஆகவே பாரதியினுடைய காலகட்டத்திலே ரஷ்ய புரட்சி உண்டாகிவிட்டது, அதை பாரதி இங்கே கவிதையிலே பிரதிபலித்தான் என்கிற அந்த கருத்து உண்மைதானா என்றெல்லாம் அவர் ஆய்வு செய்கிறார். ஆனால் என்ன ஒரு நிலைமை என்று சொன்னால், பாரதிக்கு கிடைத்த அன்றைய காலத்தில் கிடைத்த சில பத்திரிகைகள், இந்த பத்திரிகைகளை வைத்துக்கொண்டு பாரதியை மதிப்பீடு செய்வது என்பது ஒன்று இருக்கிறது. அவருக்கு கிடைத்த பத்திரிகையாளர் என்ற முறையில் கிடைத்த தகவல்களை வைத்துக்கொண்டு அவர் அந்த கருத்தை சொன்னார். ஆனால் கேசவன் அவர்கள் அவர் லெனின் செய்த புரட்சியை சொன்னாரா அல்லது அதற்கு முன்னாலே ஏற்பட்ட புரட்சியை சொன்னாரா என்பதுதான். இந்த ஆய்வுகளை செய்வதிலே அவர் சில ஆவணங்களை எல்லாம் தேடி அந்த ஆவணங்களின் பின்புலத்திலே தான் ஒவ்வொன்றையும் முன்வைக்கிறார். கேசவனுடைய பலமே அதுதான். எல்லாவற்றுக்குமே ஆதாரங்கள் இல்லாமல் அவர் பேசுவதே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வக்கீலின் வாதம் போல அவருடைய வாதங்கள் எல்லாம் விரிவான வாதங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே அவர் பாரதி மதிப்பீடு செய்திருக்கிறார். அவருடைய அணுகுமுறை தான் அதற்கு காரணம். வேறு எதுவும் காரணம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் கூட பாரதியினுடைய அந்த காலகட்டத்திலே அவருக்கு செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எந்த அளவிற்கு இருந்தது என்பது குறித்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக அவர் பார்த்திருக்கலாம் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. வேற என்ன கேட்டீங்க?
அதான், அதாவது பாரதியை வந்து அவர் விமர்சனம் செய்ததை இங்கு எல்லாம் நம்ம படித்தோம். ஆனால் பாரதி ஒரு கவிஞனாக, ஒரு இதழியலாளனாக தான் இருக்கிறானே ஒழிய அவன் ஒரு இயக்கவாதியாக அவன் இருக்கவில்லை. இப்போ பெரியாரை வந்து நாம விமர்சனம் அவர் செய்கிறார், எப்படி செய்கிறார் என்றால், அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய சிந்தனை போக்கையே மாற்றி அமைத்த பெருமைக்குரியவர் பெரியார். அதை ஒரு இயக்கமாக பல்லாண்டுகள் தன் இறப்பு வரைக்கும் அந்த இயக்கத்தை நடத்தி சென்றவர் பெரியார். அப்போ கேசவன் பெரியார் மீது ஒரு விமர்சனம் வைக்கிறார். அந்த விமர்சனம் எனக்கும் உண்டு. ஏனென்றால் பெரியார் அளவுக்கு மக்களை திரட்டி மக்களிடத்திலே தன்னுடைய எண்ணத்தை மிக வலிமையாக கொண்டு சென்ற தலைவன் தமிழ்நாட்டிலே வேறு எவருமே கிடையாது. ஆனால் அதை நாம கேசவன் கூறுகின்ற அந்த விமர்சனம் வந்து பெரியாருக்கு எதிரான விமர்சனமாக நான் கண்டிப்பாக கருதவில்லை. அதில் நான் எதை பார்க்கிறேன் என்றால், அவ்வளவு பெரிய வலிமை வாய்ந்த பெரியார் ஒரு சிறு கூட்டுக்குள் ஒரு அதாவது அவரே கூறுவார், இங்கே இருக்கின்றவர்களுக்கு இடஒதுக்கீடு தானே அவரால் வாங்க முடிந்தது என்று. எனவே அவருக்கு இருந்த சக்தி, பெரியாருக்கு இருந்த சக்தியில் அவரால் இங்கே மிகப்பெரிய மாற்றத்தை, ஜாதியை உடைத்தெறியக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு சமூக புரட்சியை அவரால் ஏற்படுத்தி இருக்க முடியும். ஏனென்றால் அவருக்கு அந்த சூழ்நிலை இருந்தது, அவருக்கு அந்த வாய்ப்பு இருந்தது, அவர் பின்னாடி அவ்வளவு மக்கள் கூட்டம் இருந்தது. ஆனால் அதை ஏனோ பெரியார் செய்யாமல் தவறிவிட்டார், அவர் செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்கின்ற ஆதங்கம் தான் அங்கே அவர் மேல இருக்கிற விமர்சனமாக அதிலே வெளிப்படுகிறது.